seeman தம்பியை மிரட்டிய நபர்களுக்கு நேரடியாக பதிலடி கொடுத்த seeman குறித்து தான் இந்த காணொலியில நம்ம தெளிவாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி கடந்த 15/6/2025 அன்று ஒரு மிகப்பெரிய ஒரு பனையேறி போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. அந்த அறப்போராட்டத்திற்கு யார் யார் ஆதரவு கொடுத்தாங்க அப்படிங்கிறதும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கடந்த ஒரு வாரமாக தொடர்ந்து பேசக்கூடிய நிகழ்வாக அது மாறும் அப்படின்னு யாரும் எதிர்பாராதது. கல் எந்த அளவிற்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி பலரும் பேச ஆரம்பிச்சாங்க. அதே நேரத்துல திராவிட கும்பல் அதற்கு எதிர்ப்பாகவும் பேச ஆரம்பிச்சாங்க. அவங்க எதிர்ப்பாகத்தான் பேசுவாங்க அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரிந்த ஒரு விஷயம் தான் அப்படிங்கிறதால அதை பத்தி பெருசா நம்ம கேர் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. தூத்துக்குடி மாவட்டத்துல பெரிய தவறையில நாம் தமிழர் கட்சி சார்பாக நடந்த இந்த பனையேறி கல் இறக்கும் அறப்போராட்டத்திற்கு ஆதரவாகவும் துணை நின்ற தமிழ்நாட்டுடைய நாடார் சங்கம் மற்றும் வைகுண்டர் மக்கள் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய முத்து ரமேஷ் அப்படிங்கிற நபருக்கு தொடர்ச்சியாக மிரட்டல் விடுத்திருக்காங்க. அதுவும் அவருடைய வீடு இருக்க சென்னை வண்டலூர் இல்லத்துல சமூக விரோதிகள் சென்று நேரடியாக அவங்க குடும்பத்தை வந்து மிரட்டி அச்சுறுத்திருக்காங்க. அதாவது சீமானோட சேரக்கூடாது அப்படி இப்படிங்கிற மாதிரி நிறைய பேசியிருக்காங்க. இந்த விஷயம் தெரிந்த அண்ணன் seeman அவர்கள் வந்து நேரடியாக முத்து ரமேஷ் அவர்களுடைய இல்லத்திற்கு சென்றிருக்காரு. அந்த சமூக விரோதிகள் மீதான வழக்கை விசாரணை செய்யணும் அப்படிங்கிறதும் தம்பிகளிடமும் குடும்பத்திடமும் வந்து தமிழ்நாடு நாடார் சங்கம் மற்றும் ஐயா வைகுண்டர் மக்கள் கட்சியுடைய நிர்வாகிகளோடு அண்ணன் seeman அவர்கள் பேசி இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நினைக்காதீங்க, நம்ம எப்பவுமே உங்களுக்கு துணை நிற்போம் அப்படிங்கிற ஆதரவையும் அண்ணன் seeman அவர்கள் அங்க தெரிவிச்சுட்டு வந்திருந்தாரு. இந்த நிகழ்வுல ஒரு விஷயம் மட்டும் நமக்கு தெளிவாக புரிகிறது. seeman அவர்கள் மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கியை வந்து தன் பக்கம் திருப்பி இருக்காரு. இதற்காக அச்சம் கொண்டுதான் இந்த வேலையை அவங்க செய்யறாங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. கூடவே எக்கச்சக்க அரசியல் தலைவர்களும் வந்து கொக்கரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சீமானுடைய இந்த அறப்போராட்டம் மிகப்பெரிய வெற்றி அடைந்ததற்கு இதெல்லாம் சான்றாகத்தான் பார்க்கப்படுகிறது.